Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டிஎன்பிஎஸ்சியில் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கேட்ட தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கொஷின் இருக்குது. நம்ம வந்து இது மூணாவது வினாத்தாள் ரெஃபர் பண்ண போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்ட் த்ரீ வரைக்கும் கொடுத்துருக்கேன். இது பார்ட் ஃபோர் வீடியோ. இதில் வந்து நம்ம இன்றைக்கி ஹண்ட்ரட் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லாம் வந்து தனித்தனியாக நான் வந்து வீடியோஸ் போட்டு ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேங்க. வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? தென் ப்ரீவியஸ் இயர் கொஷின் யாருன்னா பிடிஎஃபாக வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப்புக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து நீங்கள் கெட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? வாங்க முதல் வினா பார்க்கலாம். அடிக்கோடிட்ட சொற்களுக்கு இலக்கண குறிப்பு தருக. அடிக்கோடிட்ட சொற்களுக்கு இலக்கண குறிப்பு தருக. அந்த ஏழையின் கண்கள் குழி தாழ்ந்து காணப்படுகிறது. அந்த ஏழையின் கண்கள் குழி தாழ்ந்து காணப்படுகிறது. இது குழி தாழ்ந்து என்பது ஒரு பொருட்பன்மொழி. ஒரு பொருட்பன்மொழி. தை திங்கள் என்பது டேஸ் பெயரை குறிக்கும். தை திங்கள் என்பது கால பெயரை குறிக்கும். தை திங்கள் என்பது கால பெயரை குறிக்கும். மூன்றாவது வினா, சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆற்றல் நிரம்பிய சொற்கள் கவிதை தாமாக பொங்கி வழிவதுதான். இதை வந்து நம்ம ஒழுங்கற்ற சொற்களாக கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஒழுங்க ஒழுங்கான சொற்களாக வந்து மாற்றணும். அதாவது நல்ல ஒரு குறிப்பிட்ட சென்டென்ஸாக மீனிங் வரக்கூடிய சென்டென்ஸாக நம்ம மாற்றணும். ஆற்றல் நிரம்பிய சொற்கள் தாமாக பொங்கி வழிவது தான் கவிதை. இது நீங்கள் நாலு ஆப்ஷன் படித்து பார்த்தாலே வந்து ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஆற்றல் நிரம்பிய சொற்கள் தாமாக பொங்கி வழிவது தான் கவிதை. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்துக. இதுக்கு டி டி தான் ஆன்சர். கொல கொல குறைபடா குழுடை வின வியநகர். கொலகல குறைபடா குழுடை வியநகர். அடுத்து கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. சுற்றம், சீர்தூக்கு, சிந்தனை, சாட்டை, சங்கு. இதில் சா வரிசை கொடுத்துருக்காங்க. சா சா சி சி சு சு சே. அந்த வரிசையில் வந்து நம்ம இதை வந்து ஒழுங்கு பண்ணணும். சங்கு, அப்புறம் சாட்டை, சிந்தனை, சீர்தூக்கு, லாஸ்ட்டாக சிற்றம் சுற்றம். அடுத்து ஆறாவது வினா, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிக. நாட்டுக்கு தேவை அரண். நாட்டுக்கு தேவை அரண். அரண்னா பாதுகாப்பு. நாட்டுக்கு தேவை பாதுகாப்பு. வாழை, வாழை, வாழை. ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. வாழைனா இளம்பெண், வாழைனா மரவகை, வாழை பெரியலை வந்தால் மீன் வகை. வாழை மீன் சொல்லுவாங்க இல்லைங்களா, மீன் வகை. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்வு செய்க. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்வு செய்க. இன் income tax office. Income tax office வருமான வரி அலுவலகம். வருமான வரி அலுவலகம். வழுவு சொல்லற்ற தொடர் எது? வழுவு சொல்லற்ற தொடர் இரண்டாவது. வலப்பக்க சுவரில் எழுதாதே. வலப்பக்க சுவரில் எழுதாதே.
பத்தாவது, அனித்து எதிர்ச்சொல்லை கண்டறிக. அனித்து எதிர்ச்சொல்லை கண்டறிக. அனித்துனா தொலைவில், அனித்து தொலைவில். சேர்த்தெழுதுக. பனை பிளஸ் ஓலை பனையோலை, பனை பிளஸ் ஓலை பனையோலை. பனிரெண்டாவது வினா, அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பர்கண் வற்றல் மரம் தளிந்தற்று. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தளிந்தற்று. இதில் அன்பகத்தில்லா என்பதனை எவ்வாறு பிரிக்கலாம்? அன்பு பிளஸ் அகத்து பிளஸ் இல்லா, அன்பு பிளஸ் அகத்து பிளஸ் இல்லா. இயைபு தொடையில் அமைந்த சொற்களை அறிக. நீலமுடி தரித்த பல மலை சேர் நாடு நீரமுத மென பாய்ந்து நிரம்பு நாடு. நீலமுடி தரித்த மலை பல சேர் பல மலை சேர் நாடு நீரமுத மென பாய்ந்து நிரம்பு நாடு. நாடு நாடு. இதில் இயைபு வந்து நாடு நாடு கடைசியில் இருக்குது பார்த்தீங்களா? கடைசி சொற்கள் ஒரே மாதிரி வருவது தான் இயைபு. அடுத்து தாயொப்ப பேசும் மகள் என்ற உவமை தொடருக்கு பொருள் தாயை போன்று பேசுதல். தாயொப்ப பேசும் மகள் என்ற உவமை தொடருக்கு பொருள் தாயை போன்று பேசுதல். பதினைந்தாவது வினா, குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். உலக தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது. உலக தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது. அடுத்து நாலடியார் என்னும் நூலை பாடியவர்கள் யாவர்? யார்னா சமண முனிவர். நாலடியார் என்னும் நூலை பாடியவர் சமண முனிவர். மணிமேகலையின் தோழி சுதமதி. மணிமேகலையின் தோழி சுதமதி. பட்டி மண்டபம் என்பது சமய கருத்துக்கள் விவாதிக்கும் இடம் என்று கூறும் நூல் மணிமேகலை. பட்டி மண்டபம் என்பது சமய கருத்துக்கள் விவாதிக்கும் இடம் என்று கூறும் நூல் மணிமேகலை. புறநானூற்றில் உள்ள புறத்திணைகளின் எண்ணிக்கை பதினொன்று. புறநானூற்றில் உள்ள புறத்திணைகளின் எண்ணிக்கை பதினொன்று. பாடல் வரிகள் கலித்தொகையில் எப்பிரிவில் இடம்பெற்றுள்ளன? முல்லைக்கலி. பாடல் வரிகள் கலித்தொகையில் எப்பிரிவில் இடம்பெற்றுள்ளன? முல்லைக்கலி. எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மருட்பு கலங்கினர் பலர். எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மருட்பு கலங்கினர் பலர். இது முல்லைக்கலி. அடுத்து இருபத்தி ஓராவது வினா, ஈயன இரத்தல் இழிந்தன்று அதன் எதிர் ஈயேன் என்றல் அதனினும் இழிந்தன்று. ஈயன இரத்தல் இழிந்தன்று அதன் எதிர் ஈயேன் என்றல் அதனினும் இழிந்தன்று. இதில் கூற்று ஒன்று மட்டும் சரி. ஈயன இரத்தல் இழிந்தன்று அதன் எதிர் ஈயேன் என்றால் அதனினும் இழிந்தன்று. கூற்று ஒன்றே கொடுத்துருக்காங்கன்னா இப்பாடலை பாடியவர் கழை மீ கழைதின் யானையார். கழைதின் யானையார். இப்பாடலில் புகழப்படும் வள்ளல் வந்து பாரின்னு சொல்லியிருக்காங்க, அது தவறானது. அடுத்து தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என்று கூறியவர் திருவிகா. தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என்று கூறியவர் திருவிகா.
சமரச சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர் ராமலிங்க அடிகளார். சமரச சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர் ராமலிங்க அடிகளார். இருபத்தி நான்காவது சுவை கொடுத்துருக்காங்க, பயன் கொடுத்துருக்காங்க. இனிப்பு வளம், துவர்ப்பு ஆற்றல், புளிப்பு இனிமை, கார்ப்பு உணர்வு. இனிப்பு வளம், துவர்ப்பு ஆற்றல், புளிப்பு இனிமை, கார்ப்பு உணர்வு. இனிப்புனா ஆற்றல், துவர்ப்புனா சாரிங்க இனிப்புனா வளம், துவர்ப்புனா ஆற்றல், புளிப்புனா இனிமை, கார்ப்புனா உணர்வு. அடுத்து தமிழினத்தை சேர்ந்தோர் குடியரசுத் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நாடுகள் சிங்கப்பூர், மொரீஷியஸ். தமிழினத்தை சேர்ந்தோர் குடியரசுத் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நாடுகள் சிங்கப்பூர், மொரீஷியஸ். தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்ற பெருமைக்குரியவர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்ற பெருமைக்குரியவர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். ஆற்காடு என்பது எந்த மரங்கள் சூழ்ந்த பகுதி? அத்தி மரங்கள் சூழ்ந்த பகுதி. ஆற்காடு என்பது எந்த மரங்கள் சூழ்ந்த பகுதி? அத்தி மரங்கள் சூழ்ந்த பகுதி. அண்ணல் அம்பேத்கரை பகுத்தறிவு செம்மல், மக்களின் மாபெரும் வழிகாட்டி என புகழாரம் சூட்டியவர் தந்தை பெரியார். அண்ணல் அம்பேத்கரை பகுத்தறிவு செம்மல், மக்களின் மாபெரும் வழிகாட்டி என புகழாரம் சூட்டியவர் தந்தை பெரியார். காமராசர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. காமராசர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அரிகால் மாறிய அங்கண் அகல்வயல் இவ்வடியில் அமைந்துள்ள மோனை வகை மேற்கதுவாய் மோனை. அரிகால் மாறிய அங்கண் அகல்வயல் இவ்வடியில் அமைந்துள்ள மோனை வகை மேற்கதுவாய் மோனை. மேற்கதுவாய் மோனை. மேற்கதுவாய் மோனைனா அரிகாலில் ஆ மோனைனா முதல்ல முதல் எழுத்து ஒன்றி வருவது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் சீர், மூன்றாம் சீர், நான்காம் சீரில் முதல் எழுத்து ஒன்றி வருவது மேற்கதுவாய் மோனைன்னு சொல்லுவாங்க. இதுவே ஒன்றாம் சீர், இரண்டாம் சீர், நான்காம் சீர் ஒன்றி வருவது கீழ்கதுவாய் மோனை. ஒன்று மூணு ரெண்டு மூணு இதெல்லாம் வருவது கூழை மோனைன்னு சொல்லுவாங்க. பொழிப்பு மோனையில் ஒன்றாம் சீர், இரண்டாம் சீர் வருவது. அடுத்து ஆறுமுக நாவலாரை வசன நடை கைவந்த வள்ளலார் என பாராட்டியவர் பரிதிமாற் கலைஞர். ஆறுமுக நாவலாரை வசன நடை கைவந்த வள்ளலார் என பாராட்டியவர் பரிதிமாற் கலைஞர். தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மை நின்னும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் தேவநேய பாவாணர். தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மை நின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் தேவநேய பாவாணர். நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி ஆறு. நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி ஆறு.
சிற்பக்கலை குறித்து தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்கம் வெளியிட்ட நூலை கண்டறிக. சிற்பக்கலை குறித்து தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்கம் வெளியிட்ட நூல் சிற்ப செந்நூல். சிற்ப செந்நூல். நாயக்கர் காலத்தில் சிறந்து விளங்கிய சிற்பக்கலை தந்த சிற்பக்கலை. நாயக்கர் காலத்தில் சிறந்து விளங்கிய சிற்பக்கலை தந்த சிற்பக்கலை. ஸ்வீடன் நாட்டின் போர் லாகர்ஸ்விஸ்ட் என்றும் சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்தவர் ஜி குப்புசாமி. ஸ்வீடன் நாட்டின் பேர் லாகர்க்விஸ்ட் எனும் சிறுகதையை தமிழில் மொழிபெயர்த்தவர் ஜி குப்புசாமி அவர்கள். ராமநாடகத்தை இயற்றியவர் அருணாச்சல கவிராயர். ராமநாடகத்தை இயற்றியவர் அருணாச்சல கவிராயர். மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் அப்துல் ரஹ்மான் அவர்கள். மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் அப்துல் ரஹ்மான் அவர்கள். முப்பத்தி ஒன்பதாவது வினா. உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இரட்டை கிளவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்று உவமை மரபில் புதுமைகளை சேர்த்தவர் சுப்புரத்தினதாசன். இரட்டை கிளவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரித்தால் பொருள் இல்லை என்று உவமை மரபில் புதுமைகளை சேர்த்தவர் சுப்புரத்தினதாசன். பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருதினை பெற்றவர் வாணிதாசன். பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருதினை பெற்றவர் வாணிதாசன் அவர்கள். சுந்தரர் எவ்வரசரால் மகன்மை கொண்டு வளர்க்கப்பட்டார்? சுந்தரர் எவ்வரசரால் மகன்மை கொண்டு வளர்க்கப்பட்டார்? நரசிங்க முனையராயர். நரசிங்க முனையராயர். அடுத்த வினா, யார் பாடிய சித்தர் பாடல்கள் ஞானப்ப மாலை என்று வழங்கப்படுகிறது? யார் பாடிய சித்தர் பாடல்கள் ஞானப்ப மாலை என்று வழங்கப்படுகிறது? அகத்தியர். அகத்தியர். நந்தவனத்திலோர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தானொரு தோண்டி என்ற வரிகளை பாடியவர் யார்? கடுவெளி சித்தர். நந்தவனத்திலோர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தானொரு தோண்டி என்ற வரிகளை பாடியவர் கடுவெளி சித்தர். நாற்பத்தைந்தாவது வினா, ஒரு சொல்லோ தொடரோ இருபொருள் தருமாறு பாடுவது இரட்டுற மொழிதல் அணி. ஒரு சொல்லோ தொடரோ இருபொருள் தருமாறு பாடுவது இரட்டுற மொழிதல் அணி. அடுத்து நாற்பத்தி ஆறாவது வினா, எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது டேஸ் என்று பேரறிஞர் அண்ணா கூறினார். கலிங்கத்து பரணி. எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது டேஸ் என்று பேரறிஞர் அண்ணா கூறினார். கலிங்கத்து பரணி. நாற்பத்தி ஏழாவது வினா, அறிவடிவு மாய்ம்பின் ரன் வடிவுமாகி. அறிவடிவு மாய்மின் மாய் பின்னரன் வடிவுமாகி. அரிவடிவு மாய் பின்னரன் வடிவுமாகி என்ற தொடரில் அரி என்பதன் பொருள் சிங்கம். அரி என்பதன் பொருள் சிங்கம். நன்று நன்றென போற்றியே நடந்தது வேங்கை. இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் சீறாப்புராணம். நன்று நன்றென போற்றியே நடந்தது வேங்கை. இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் சீறாப்புராணம். வேங்கைனா புலி. அந்த புலி வந்து பார்த்திங்கன்னா நபிகள் நாயகத்தை பார்த்துருக்கோம். பார்த்தோன்னே அந்த ஆவேசமான புலி என்ன பண்ணியிருக்கோன்னா அவரை பார்த்து அடங்கி நன்று நன்றென போற்றியே நடந்து நடந்திருக்கும். அதுதான் வந்து என்ன நூல்னு கேட்குறாங்க, சீறாப்புராணம். பெரிய புராணத்தை அருளிய சேக்கிழார் பிறந்த தற்போதைய மாவட்டம் காஞ்சிபுரம். பெரிய புராணத்தை அருளிய சேக்கிழார் பிறந்த தற்போதைய மாவட்டம் காஞ்சிபுரம். ஒன்று குலாம் என்று திருப்பதிகம் பாடியவர் திருநாவுக்கரசர். ஒன்று குலாம் என்று திருப்பதிகம் பாடியவர் திருநாவுக்கரசர். அடுத்து நேற்று மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. எவ்வகை வாக்கியம்? தொடர் வாக்கியம். நேற்று மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. எவ்வகை வாக்கியம்னா தொடர் வாக்கியம். நன்னூல் எவ்வகை நூல்? வினா வாக்கியம். நன்னூல் வந்து வினா வாக்கியம். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதிதாசன் புரட்சி கவிஞர் என அழைக்கப்படுகிறார். பாரதிதாசன் புரட்சி கவிஞர் என அழைக்கப்படுகிறார். பாரதிதாசன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? பாரதிதாசன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? பாடலில் வரும் திணையை கண்டுபிடி. வான் உட்கும் வடிநின் மதில் மல்லல் மூதூர் வய வேந்தே. இது வந்து பொதுவியல். வான் உட்கும் வடிநின் மதில் மல்லல் மூதூர் வய வேந்தே. இது வந்து பொதுவியல் திணை. இலக்கண குறிப்பு அறிக. பசி கயிறு உருவகம். பசி கயிறு உருவகம். அகரவரிசையில் எழுதுக. மொழிபெயர்ப்பு, முன்னீர், மேடு பள்ளம், மனத்துயிர், மீமிசை. இதில் எல்லாமே மாவரிசை கொடுத்துருக்காங்க. மாமா, மீமி, மூமு, மேமே. மனத்துயிர், மீமிசை, முன்னீர், மேடு பள்ளம், மொழிபெயர்ப்பு. இதில் டி வரிசை தான் வந்து கரெக்டு. ஐம்பத்தி ஏழாவது வினா. படுவிடம் இதில் பயின்றுள்ள தொகைநிலை தொடர் வினைத்தொகை. வினைத்தொகைனா முக்காலத்தையும் குறிக்கும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என முக்காலத்தையும் குறிக்கும் வினைத்தொகை. அடுத்து எச்சொல் வேர்ச்சொல் அல்ல. இதில் இனிது என்பது வேர்ச்சொல் அல்ல. அடி, இரு, அரி இதெல்லாம் வந்து வேர்ச்சொல். ஐம்பத்தி ஒன்பதாவது வினா. வந்தான் வேர்ச்சொல்லை தருக வா. வந்தான் வேர்ச்சொல்லை தருக வா. மா ஓர் எழுத்து ஒரு மொழியின் பொருளை அறிக. விலங்கு. மா ஓர் எழுத்து ஒரு மொழியின் பொருள் விலங்கு. வழுவுச்சொல் அல்லா இல்லாத தொடரை எழுதுக. இதில் வழுவு சொல் இல்லாத தொடர்னு பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன் தான். சென்னைக்கு அருகில் இருப்பது மதுரை அன்று. இது மட்டும்தான் கரெக்டு. ஏபிசி நோட் பண்ணுங்க. அருகாமையில், பக்கத்தில் அது போலலாம் கொடுத்துருப்பாங்க. அல்லை, இல்லை அது போல் கொடுத்துருக்கிறதுனால இதில் வழுவு சொல் எது இல்லாமல் இருக்குன்னா டி ஆப்ஷன் தான். அடுத்து அறுபத்தி இரண்டாவது வினா. பொருந்தா இணையை தேர்வு செய்க. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம், நாதகுத்தனார் குண்டலகேசி, சீத்தலை சத்தனார் மணிமேகலை, திருத்தக்க தேவர் சீவக சிந்தாமணி வந்திருக்கணும். வளையாபதி கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து தவறானது ஏ ஆப்ஷன் தான், பொருந்தா இணை. அடுத்து பொருந்தா சொல்லை தேர்வு செய்க. அழகு.
அழகு பொருந்தா சொல் அழகு. உள்ளம், வீடு, இடம் எல்லாம் ஒரே பொருளை குறிக்கக்கூடியது தான். வீடுனாலும் மனதை குறிக்கும், உள்ளம்னாலும் மனதை குறிக்கும், இடம் அதுவும் ஒரு வகையான மனதை குறிக்கும் சொல் தான். இதெல்லாம் அழகு மட்டும்தான் பொருந்தாத சொல். அரும்புதல் எதிர் சொல் தருக. மெலிதல். அரும்புதல்னா அப்படியே விரிதல், பெருசாகிறது. மெலிதல்னா சுருங்குதல். அதுபோல் எதிர் சொல்னா சீதான். இரட்டை காப்பியம் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். இரட்டை காப்பியம் வந்து சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். பொருத்தமான இணையை தேர்வு செய்க. திணை வந்து மருதம், சிறுபொழுதும் வந்து வைகறை. திணை வந்து மருதம், சிறுபொழுது வைகறை. இது மட்டும் தான் வந்து பொருத்தமானது. மீதியெல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. அடுத்து அறுபத்தி ஏழாவது வினா. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாயிருப்பது தமிழே. இவ்வடிகளில் பயின்று வரும் நயங்கள் மோனை, எதுகை, இயைபு. மோனைனா என்னன்னு சொல்லியிருக்கோம், முதல் எழுத்து ஒன்றி வருவது. எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. சீர்தோறும், ஓகேங்களா, சீர்தோறும் முதல் எழுத்து ஒன்றி வருவது, இல்லைன்னா அடிதோறும் முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. அதுபோல் சீர்தோறும் முத இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது, இல்லைன்னா அடிதோறும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. இயைபுனா கடைசி லைன் வந்து ஒரே மாதிரி இருக்கணும். இதில் மோனை பாருங்கள், காலம் காலமும் ஃபஸ்ட்டு ரெண்டு எழுத்து ஒரே மாதிரி இருக்கா, மோனை டிக் பண்ணிக்கோங்க. எதுகை காலம்ல லா, காலமும்ல லா, ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குங்களா. அப்புறம் தமிழே தமிழே ரெண்டு லைன்லேயும் செக் பண்ணுங்க, ஏபு ஒரே மாதிரி இருக்குது. அப்போ மோனை எதுகை ஏபு எல்லாமே வந்திருக்கு. அடுத்து நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். அறுபத்தி ஒன்பதாவது வினா. திருக்குறளின் அழியா தன்மையை பறைசாற்றும் செய்யுள் நூல் திருவள்ளுவ மாலை. திருக்குறளின் அழியா தன்மையை பறைசாற்றும் செய்யுள் நூல் திருவள்ளுவ மாலை. எழுபதாவது வினா. அல்லுற்று ஆற்றாது அழுவாலை கண்டு ஏங்கி மல்லல் மதுரையார் எல்லாரும் தாம் மயங்கி. இப்பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? சிலப்பதிகாரம். அல்லலுற்று ஆற்றாது அழுவாலை கண்டு ஏங்கி மல்லல் மதுரையார் எல்லாரும் தாம் மயங்கி. இது வந்து சிலப்பதிகாரம். நீலகேசி ஒரு சமண சமய காப்பியம். குண்டலகேசி என்னும் நூலுக்கு மறுப்பாக எழுதப்பட்டது நீலகேசி. நீலகேசி ஒரு சமண சமய காப்பியம். குண்டலகேசி என்னும் நூலுக்கு மறுப்பாக எழுதப்பட்டது நீலகேசி. கூற்றும் இரண்டுமே வந்து சரி. எழுபத்தி இரண்டாவது வினா. கடலுள் மாய்ந்த இளம் பெரும்வழுதி என்ற புலவர் கடற் செலவு ஒன்றில் இறந்து போனவர். இவர் புறநானூற்றில் ஒரு பாடலையும் பரிபாடலில் ஒரு பாடலையும் இயற்றியுள்ளார். கடலுள் மாய்ந்த இளம்பெரும்வழுதி என்ற புலவர் கடற்செலவு ஒன்றில் இறந்து போனவர். இவர் புறநானூற்றில் ஒரு பாடலையும் பரிபாடலில் ஒரு பாடலையும் இயற்றியுள்ளார். கூற்று இரண்டும் வந்து சரி. அடுத்து தமிழரின் வாழ்வியல் கருவூலம் எது? புறநானூறு. தமிழரின் வாழ்வியல் கருவூலம் புறநானூறு. தமிழுக்கு கதி என போற்றப்படும் இரு நூல்கள் திருக்குறளும் கம்பராமாயணமும். தமிழுக்கு கதி என போற்றப்படும் இரு நூல்கள் திருக்குறளும் கம்பராமாயணமும். எழுபத்தைந்தாவது வினா. மலையுருவி மரமுருவி மண் உருவிற்று ஒரு வாளி. இவ்வரி இடம்பெற்றுள்ள நூல் ராமாயணம். மலையுருவி மரமுருவி மண் உருவிற்று ஒரு வாளி, இது ராமாயணம்.
அடுத்து அரிசியும் மயில் தோகையும் சந்தனமும் தமிழகத்திலிருந்து அனுப்பப்பட்ட நாடுகள் கிரேக்கம், ரோமாபுரி, எகிப்து. கிரேக்கம், ரோமாபுரி, எகிப்து. அரிசியும் மயில் தோகையும் சந்தனமும் தமிழகத்திலிருந்து அனுப்பப்பட்ட நாடுகள் கிரேக்கம், ரோமாபுரி, எகிப்து. யானையின் உருவத்தை செதுக்குவதில் கைதேர்ந்த சிற்பிகள் பல்லவர் காலத்து சிற்பிகள். யானையின் உருவத்தை செதுக்குவதில் கைதேர்ந்த சிற்பிகள் பல்லவர் காலத்து சிற்பிகள். தில்லையாடி வள்ளியம்மை. இதில் தில்லையாடி என்பது வள்ளியம்மையின் தாயார் பிறந்த ஊர். தில்லையாடி வள்ளியம்மை. இதில் தில்லையாடி என்பது வள்ளியம்மையின் தாயார் பிறந்த ஊர். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர் அம்புஜத்தம்மாள். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர் அம்புஜத்தம்மாள். மனித மூளையில் தண்ணீரின் அளவு எத்தனை சதவீதம் கொண்டது? எண்பது சதவீதம். மனித மூளையில் தண்ணீரின் அளவு எத்தனை சதவீதம் கொண்டது? எண்பது சதவீதம். கொன்ஸ்டன் என்னும் இத்தாலி மொழி சொல்லின் பொருள் அஞ்சாதவன். கொன்ஸ்டன் என்னும் இத்தாலி மொழி சொல்லின் பொருள் அஞ்சாதவன். எண்பத்தி இரண்டாவது வினா. ஜி யு போப் பாய்மரக் கப்பலில் சென்னை வந்த எட்டு திங்களும் டேஸ் டேஸ் ஆகிய மொழி நூல்களை படித்தார். வடமொழி தமிழ். ஜி யு போப் பாய்மரக் கப்பலில் சென்னை வந்த எட்டு திங்களும் டேஸ் டேஸ் ஆகிய மொழி நூல்களை படித்தார். வடமொழி தமிழ். ஒப்புரவு என்பதன் பொருள் ஊருக்கு உதவுவது. ஒப்புரவு என்பதன் பொருள் ஊருக்கு உதவுவது. வல்லை என்னும் இன்னிசை பாடல் யாரால் பாடப்படும்? வல்லை என்னும் இன்னிசை பாடல் யாரால் பாடப்படும்? பெண்கள். வல்லை என்னும் இன்னிசை பாடல் பெண்களால் பாடப்படுகிறது. அடுத்து பரிதிமாற் பரிதிமாற் கலைஞரின் தனிப்பாசுரத் தொகை என்னும் நூலினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? பரிதிமாற் கலைஞரின் தனிப்பாசுரத் தொகை என்னும் நூலினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப் அவர்கள். ஜி யு போப் அவர்கள். வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என புகழ்ந்தவர் ராபி சேதுபிள்ளை. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என புகழ்ந்தவர் ராபி சேதுப்பிள்ளை. எண்பத்தி ஏழாவது வினா. தமிழ் வழங்கிய எல்லையினை வேங்கடம் குமரி தீம்புணர் பவ்வமென் றான் கெல்லை என்று வரையறுத்தவர் காக்கை பாடியனார். தமிழ் வழங்கிய எல்லையினை வேங்கடம் குமரி தீம்புணர் பவ்வமென் றான் கெல்லை என்று வரையறுத்தவர் காக்கை பாடியனார். சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் எத்தனை? இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அடிகள். சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அடிகள். அடுத்து எண்பத்தி ஒன்பதாவது வினா. நாடக சாலையொத்த நாற்கால சாலையொன்று நீடுலகில் உண்டோ நிகழ்ந்து என்று கூறியவர் கவிமணி தேசிக விநாயகனார். நாடக சாலையொத்த நாற்கால சாலையொன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து என்று கூறியவர் கவிமணி தேசிக விநாயகனார். ஆனந்தரங்கர் நாட்குறிப்பை தரவாக கொண்டு எழுதப்பட்ட நாவல். ஆனந்தரங்கர் நாட்குறிப்பை தரவாக கொண்டு எழுதப்பட்ட நாவல் வானம் வசப்படும். வானம் வசப்படும். ஆலாபானை என்னும் கவிதை தொகுப்பிற்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் அப்துல் ரஹ்மான். ஆலாபானை என்னும் கவிதை தொகுப்பிற்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் அப்துல் ரஹ்மான். கோ மோகனரங்கன் பிறந்த ஊர் ஆலந்தூர். கோ மோகனரங்கன் பிறந்த ஊர் ஆலந்தூர்.
கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து என்ற தாலாட்டு பாடலை பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து என்ற தாலாட்டு பாடலை பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தியர் என்னும் நூல் நாடகம். பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தியர் என்னும் நூல் நாடகம். நூல் ஆசிரியர் கொடுத்திருக்காங்க. குயில் பாட்டு பாரதியார், அழகின் சிறப்பு பாரதிதாசன், துறைமுகம் சுரதா, பால்வீதி அப்துல் ரகுமான். குயில் பாட்டு பாரதியார், அழகின் சிரிப்பு பாரதிதாசன், துறைமுகம் சுரதா, பால்வீதி அப்துல் ரகுமான். நரகத்தில் இடர்பட்டோம் நடலை இல்லோம் இக்கூற்றில் நடலை என்னும் சொல்லின் பொருள் துன்பம். நரகத்தில் இடர்பட்டோம் நடலை இல்லோம் இக்கூற்றில் நடலை என்னும் சொல்லின் பொருள் துன்பம். பாஞ்சாலி சபதத்தில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை நானூற்றி பன்னிரெண்டு. பாஞ்சாலி சபதத்தில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை நானூற்றி பன்னிரெண்டு. பலபட்டடை சொக்கநாத பிள்ளை எழுதிய மற்றொரு தூது நூல் தென்றல் விடு தூது. பலபட்டடை சொக்கநாத பிள்ளை எழுதிய மற்றொரு தூது நூல் தென்றல் விடு தூது. தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார் அவர்களின் ஆசிரியர் ஸ்வாட்ஸ் பாதிரியார். தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார் அவர்களின் ஆசிரியர் ஸ்வாட்ஸ் பாதிரியார். உத்தரகாண்டம் என்னும் பகுதியை இயற்றியவர் ஒட்டக்கூத்தர். உத்தரகாண்டம் என்னும் பகுதியை இயற்றியவர் ஒத்தர ஒட்டக்கூத்தர். இந்த கொஷின் கூட வந்து இப்போ கேட்டிருந்தாங்க குரூப் ஃபோரில் ரீசெண்டாக. உத்தரகாண்டம் என்னும் பகுதியை எழுதியவர் ஒட்டக்கூத்தர் அவர்கள். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் பெல் பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் pdf வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்க pdf details send பண்ணுவாங்க. நீங்கள் பே பண்ணி கெட் பண்ணிக்கலாம். Thank you.